ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதத்திலே நாம் இந்திரனின் கோபம் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று பஞ்சபூதமயமாக இருக்கின்ற மூன்று உலகங்களும் அஞ்சின. அவ்வுலகங்களின் தலைவர்களான பிரம்மா முதலியோரும் நடுங்கினர். முனிவர்களான நாங்களும் பயந்தோம். காலவடிவான இறைவனை தேவர்கள் பூஜித்தனர். அவர்களுடைய இதய கமலத்திலே இறைவன் பிரசன்னமானார். தாமரை கண்களை உடைய பகவானை கண்டு பரவசர்களான முனிவர்களும் தேவர்களும் தரையில் விழுந்து வணங்கினர். பிறகு அவரை வேண்டினர். நீர், மனிதர், மிருகங்கள் முதலான இடங்களிலே முன்பு பல அவதாரங்களை எடுத்து குற்றம் புரிந்தவர்களை தண்டித்தீர். அதே போன்று இப்பொழுது துவஷ்டாவினால் உற்பத்தி செய்யப்பட்டு விருத்திராசுரனையும் வதம் செய்து எங்களை எல்லாம் வாழ வைக்க வேண்டும். அவனை கண்டாலேயே எங்களுக்கு அச்சம் கலக்குகிறது என்றனர். உடனே இறைவன் பதில் கூறினார். சிறந்த தேவர்களே, ஏன் அஞ்ச வேண்டும்? அஞ்சாதீர். ஆக வேண்டியதை செய்யுங்கள். தந்தியங் என்ற ரிஷியிடம் சொல்லுங்கள். தவத்தினால், நோன்புகளால், வேறு கலைகளினால் மிக உறுதி பெற்றிருக்கும் அவருடைய உடலை கேளுங்கள். அவர் அதர்வணனின் பிள்ளை. ததீசி என்றும் அவரை அழைப்பர். அவரை அஸ்வினி தேவர்களுக்கும் பிரம்ம வித்தையை உபதேசித்தவர். அதனால் குதிரை முகம் கொண்டவர். அவர் வித்தையும் அஸ்வசிரஸ் என பெயர் பெற்றது. அவர் வித்தையும் அஸ்வசிரஸ் என்ற பெயர் பெற்றது. அதனாலேயே அஸ்வினி தேவரும் சிரஞ்சீவியாக ஜீவன் முக்தராயினர். மேலும் துவஷ்டாவிற்கு நாராயண கவசத்தையும் உபதேசித்தவர். துவஷ்டா அதை தன் மகன் விஸ்வரூபனுக்கு உபதேசித்தார். இந்திரா, அந்த எனது வடிவான நாராயண கவசத்தையே நீ அணிந்துள்ளாய். அப்பேற்பட்ட மகானிடம் அவர் எலும்பை கேளுங்கள், தருவார். அதை விஸ்வகர்மாவிடம் தந்து வஜ்ராயுதம் தயாரித்துக்கொள். பிறகு எனது ஒளியுடன் வித்ராசுரனை கொள். எனது பக்தர்களை எவராலும் ஹிம்சிக்க இயலாது. உங்கள் அனைவருக்கும் நலம் உண்டாகட்டும் என்று அருளி மறைந்தார். விருத்திராசுரனின் வீழ்ச்சி. இந்திரன் தேவ பரிவாரத்துடன் ததீசி முனிவரைக் கொண்டு ஸ்ரீஹரியிடம் கேட்ட செய்தியை கூறினான். அவரது எலும்பை அசைத்தான். அதற்கு அவர் பதிலளித்தார். மரணம் என்பது மிகவும் துயரம் உண்டாக்குவது. மரணமடையாமல் எலும்பு தர இயலுமா? நீண்ட காலம் வாழ விரும்புவருக்கு உடலின் முக்கியம் உள்ளது. அந்த பரமாத்மாவான விஷ்ணுவை கேட்டாலும் எவராலும் தன் உடலை தர முற்படுவாரா என்றார். தங்களை போன்ற மகாத்மாக்களை உலகம் வாழ தம்மை தியாகம் செய்து கூடியவர்களுக்கு கேட்டால் எதைத்தான் தரமாட்டார்கள்? கேட்பவர்களின் துன்பங்களை அறிந்தால் அறிவாளிகள் மறுக்க மாட்டார்கள் அல்லவா என்று சாதுரியமாக இந்திரன் கேட்டான். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.